பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை ஆன்மீக பூமியாகவும் சித்தர்கள் பூமியாகவும் சொல்லப்படுது. இங்கு அடிக்கு 108 சிவலிங்கங்கள் இருப்பதாக சொல்லப்படுதுங்க. இதனால தான் இங்கு நிதானமாகவும் சிவ சிந்தனையோடு கிரிவலம் செல்வதனால சிவபெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே திருவண்ணாமலையில் இரவு நேரத்தில் கிரிவலம் செல்வது ரொம்பவே சிறப்பானதாகும். பௌர்ணமி கிரிவலம் சிகலோக பதவியை கொடுக்கும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருது. அந்த வகையில் ஜனவரி மாதத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் எப்பொழுது தொடங்க வேணும், எந்த நேரத்தில் தொடங்கி எந்த நேரத்தில் முடிக்க வேணும், எந்த நாளில் போக வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நாள் வழிபாட்டிற்கும் கிரிவலம் செல்வதற்கும் ரொம்பவே ஏற்ற நாளாக சொல்லப்படுது. சந்திரனை தலையில சூடிய சிவபெருமானையும் குல தெய்வத்தையும் வழிபடுவதற்கு ரொம்பவே ஏற்ற நாள் இந்த பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. மேலுமே சிவனே மலையாக வீற்றிருப்பதாக பக்தர்களால் போற்றக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதனால சந்திரனின் கதிர்கள் மலை மீது பட்டு கிரிவலம் வரக்கூடிய பக்தர்களின் மீது எதிரொலிக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல மலைக்கோவில்களில் கிரிவலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கம் இருந்தாலும் கூட திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது ரொம்பவே உயர்வான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்வதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. பக்தர்களுடைய வசதிக்காக ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதற்கான நாள் மற்றும் நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமானது வெளியிட்டுட்டு வருதுங்க. அந்த வகையில் ஜனவரி மாதத்திற்கான திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்வதற்கான நாள் மற்றும் நேரத்தை கோவில் நிர்வாகமானது அறிவிச்சிருக்குது. ஜனவரி 2/1/2026 ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு பௌர்ணமி தொடங்கி 3ஆம் தேதி, அதாவது 3/1/2026 தேதி சனிக்கிழமை மாலை 4:43 மணிக்குள்ள கிரிவல வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேணும் அப்படின்னு கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த நேரத்தில் மலையே சிவனாக வணங்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தூரம் கொண்ட அண்ணாமலையை பக்தர்கள் வலம் வரலாங்க அருணாச்சலேஸ்வரர் கோவில் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்குது. நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலை மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய முறை தோன்றிய தலம் இந்த தலம் தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் இந்த மலை கைலாயத்திற்கு இணையான மலையாகவும் சொல்லப்படுது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது 4 யுகங்களிலுமே நடைபெற்று வருவதாக ஸ்தல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. கிரிவல மகிமையை கலியுகத்தின் முதல் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ரங்கநாதன் அறிந்ததாக புராணங்கள்ல சொல்லப்படுது. பாண்டிய மன்னன் வஜ்ரங்கநாதன் ஒரு முறை வேட்டையாடுவதற்காக போகும்போது வாசனை மிக்க புனுகு பூனையை பார்த்துருக்கிறாரு. அந்த பூனையை பிடிக்க ஓட அது அவனிடமிருந்து தப்பித்து திருவண்ணாமலையை அடைந்ததாக சொல்லப்படுதுங்க. மன்னனும் குதிரையில விடாது விரட்டியிருக்கிறாரு. அது மலையை 5 முறை சுத்திட்டு வந்த பின்னாடி திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னர் குதிரையின் மீது உட்கார்ந்தபடி சுற்றி இருக்கிறாருங்க. 5 முறை சுற்றி முடித்ததும் கோவிலுக்கு எதிரில் வந்த பூனையும் குதிரையும் கீழே வந்து தன்னுடைய உயிரை விட்டிருக்குது. அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் கந்தர்வாலாக மாறி விண்ணுலகம் சென்றதாக சொல்லப்படுதுங்க. அதை கண்ட மன்னன் என்னவென்று விசாரிக்க இவர்கள் 2 பேரும் கைலாயத்தில் சிவ பூஜை செய்த கந்தர்வர்கள் என்றும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. நாங்கள் 2 பேரும் இன்று இந்த பூமியை மலையாக 5 முறை வலம் வந்ததால் சாப விமோச்சனம் பெற்று கைலாயம் செல்கிறோம். ஆனால் நீ குதிரையில் அமர்ந்தபடி கிரிவலம் வந்ததுனால உனக்கு பலன் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒவ்வொரு அஸ்வமேதா யாகம் செய்த பலனை அடைவாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு 2 கந்தர்வர்களும் விண்ணுலகம் சென்றிருக்கிறாங்க. இப்படி பல்வேறு மகிமைகளாக கொண்டதாக திருவண்ணாமலையின் இருப்பதன் காரணமாகவே கிரிவலம் செல்வருடைய எண்ணிக்கையானது அதிகரித்து கொண்டே வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்வதி தேவி சிவபெருமானை எப்போதுமே பிரியாமல் இருக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானுடைய உடலை சரி பாதியாக பெறுவதற்கு கடும் தவம் செஞ்சிருக்கிறாங்க. சிவனின் அருளை பெற்று அவருடைய உடலை சரி பாதியை பெற வேணும் அப்படின்னும் பார்வதி தேவி வேண்டியிருக்கிறாங்க. அதற்கு சிவபெருமானும் எனது பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் 2 நாழிகைகள் 48 நிமிடங்களுக்குள் நீ சுற்றி வர வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி சுற்றி வந்தால் என்னில் சரிபாதியை வழங்குவேன் அப்படின்னு சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்வதி தேவியும் சிவபெருமானை மலையாக இருப்பதாக தெரிந்து கொண்டு திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்திருக்கிறாங்க. முதன் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில நேர் அண்ணாமலை கோவிலுக்கு அருகில நந்தி வாகனத்திலையும் ஈசானிய லிங்கத்துக்கு பக்கத்துல ஒளி ரூபத்திலையும் காட்சி கொடுத்து அருள் புரிஞ்சிருக்கிறாரு. இதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடல்ல சரி பாதியை வழங்கி அர்த்த நாளீஸ்வரர் வடிவம் கொண்டிருக்கிறாரு. அதனால தான் பெரும் மகிழ்ச்சி அடைந்த பார்வதி தேவி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்று இங்கு வந்து வழிபடக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் கிரிவலம் வரக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் அருள் புரிய வேணும் அப்படின்னு பார்வதி தேவி சிவபெருமானிடம் வேண்டியிருக்கிறாங்க. பார்வதி தேவியோடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அண்ணாமலையாரும் சம்மதிச்சிருக்கிறாரு.
பார்வதி தேவியை போல நம்ம எல்லோராலும் 48 நிமிடத்தில் மலையை வலம் வந்து விட முடியாதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதை என்பது 14 கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். அதாவது 14 உலகங்களையும் குறிப்பதாக சொல்லப்படுதுங்க. கிழக்கு கோபுரத்துக்கு அருகில தொடங்கி அதே இடத்துல கிரிவலத்தை நம்ம நிறைவு செய்ய வேணும். கிரிவலத்தை நிறைவு செய்ய பக்தர்கள் நடையில வேகத்தை பொறுத்து 3 முதல் 4 மணி நேரத்தில் கிரிவலத்தை நிறைவு செய்யலாங்க. அதே போல் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு கிரிவலத்தை தொடங்கி சூரிய உதயத்திற்கு முன்னாடி கிரிவலத்தை நிறைவு செய்ய வேணும். அதுதாங்க நியதியும் கூட. அதே போல் இரவு நேரத்தில் ஆன்மீக அதிர்வலைகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கிரிவலம் செல்லக்கூடியவங்க சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகான நேரமும் பிரம்மமூர்த்த நேரமும் சரியான நேரமாக சொல்லப்படுது. இந்த தலம் சிவபெருமானின் பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் இருக்குதுங்க. இது தேவார பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுது. திருவாசக திருத்தலங்களில் ஒன்று என்ற பெருமையை கொண்ட தலமாகவும் இருக்குதுங்க. இந்த தலத்தில் தான் மாணிக்கவாசகர் திருவெண்பாவை பாடியிருக்கிறாரு. இந்த தலத்தினுடைய மூலவர் அண்ணாமலை என்றும் அழைக்கப்படுறாங்க. அம்பிகை உண்ணாமலை அம்மன் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. நினைத்தாலே முத்தி தரும் தலம் அப்படிங்கிற பெருமையை கொண்ட தலமாகவும் திருவண்ணாமலை திருத்தலமானது இருக்குதுங்க. இந்த தலத்தின் மீது நால்வர்கள் என்று சொல்லக்கூடிய அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் போன்றோர் தேவார பதிகங்களை பாடியிருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த தலத்தோட மூலவர் சிவபெருமானும் இங்க இருக்கக்கூடிய முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்களை பாடியிருக்கிறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மலை எல்லா யுகங்களிலுமே அழியாமல் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலையில மலையே சிவனாக சொல்லப்படுவதனால கோவில்ல இறைவனை வலம் வருதலை போல மலையை வலம் வரக்கூடிய வழக்கமானது இருக்குதுங்க. மலையை சுற்றி வருவதற்கு 2 வழிகளானது அமைக்கப்பட்டிருக்குது. மலையை ஒட்டி செல்லக்கூடிய வழியில பாறைகள், முட்கள் மிகுந்த கடினமான பாதையாக அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாக பக்தர்கள் கிரிவல பாதையில் வரும்போது இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசானிய லிங்கம் என 8 லிங்கங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. ரமண மகரிஷி, சேஷாத்ரி சாமிகள், விசிறி சாமியார் போன்றோர் சமாதிகளும் அமைஞ்சிருக்குது. திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதற்கு எல்லா நாட்களிலுமே உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்ல கூட முழு நிலவு நாளில் கிரிவலம் வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இந்த மலையானது யுகங்களிலுமே அழியாமல் இருப்பதாக சொல்லப்படுது. அதனால தான் கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறியிருப்பதாக சொல்லப்படுதுங்க. 8 திக்கிலுமே அஷ்டலிங்கங்களை கொண்ட எக்கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரமானது அமைஞ்சிருக்குது. மேலுமே இந்த தலத்தில் சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மகளையே சிவலிங்கம் என்று பக்தர்களால் நம்பப்படுதுங்க.
அம்மன் உண்ணாமுலை அம்மன் ஆவாங்க. அது மட்டும் இல்லாமல் முருகர், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளானது இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 2 தீர்த்தங்களானது அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் 6 கால பூஜைகளானது தினமுமே நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சபருவ பூஜைகளும் சுக்கரவாரம், அதாவது சோமவார பூஜைகளும் இந்த ஆலயத்தில் நடைபெறும். பஞ்சபருவ பூஜைகள் என்று சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகளாகுங்க. அண்ணாமலையார் கோவிலில் வருஷத்துக்கு 4 பிரம்மோற்சவங்களானது நடைபெறுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.